அது ஒரு கோடை காலம் காகத்திற்கு ரொம்ப தாகமாக இருந்தது எங்கேயாவது தண்ணீர் கிடைக்குமானு தேடி பார்த்தது எங்கேயும் தண்ணீர் கிடைக்கல கடைசியாக ஒரு தண்ணீர் உள்ள பானையை கண்டு சந்தோஷமடைந்தது அது உள்ளே பார்த்தா சிறிது தண்ணீர் மட்டுமே இருந்தது அந்த தண்ணீரை குடிக்க பல முயற்சிகள் செய்தது எவ்வளவு முயற்சி செய்தும் அதனால் தண்ணீரை குடிக்க முடியவில்லை அது ரொம்ப பலவீனமாக இருந்ததால் அதனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை அப்பொழுது அந்த காகத்திற்கு ஒரு யோசனை தோன்றியது அது சுற்றி பார்த்தது சிறிது கற்கள் இருந்தது ஒரு ஒரு கல்லாய் எடுத்து வந்து பானையின் உள்ளே போட்டது தண்ணீர் மேலே வந்தது காகம் தண்ணீரை குடிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக பறந்து போயிடுச்சு இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா சுட்டேஷ் எதையுமே நம்மளால முடியாதுன்னு நினைக்க கூடாது நம்மளால முடியும்னு முயற்சி செய்யணும் ஓகேவா மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு ஒரு அடர்ந்த காட்டில் நரி ஒன்று பசியுடன் எங்கேயாவது உணவு கிடைக்குமான்னு தேடி போனது அப்பொழுது மரத்தின் மேல் காகம் ஒன்று பிரெட்டு துண்டை வைத்திருந்ததை பார்த்தது இதை பார்த்த நரி எப்படியாவது இந்த பிரெட்டு துண்டை நாம் சாப்பிட்டு விட வேண்டும் என்ன செய்யலாம் என்று யோசித்தது நரிக்கு ஒரு யோசனை தோன்றியது அது காகத்தின் அருகில் சென்றது ஓ காகமே நான் பார்த்ததிலேயே மிகவும் அழகான பறவை நீ நீ எவ்வளவு இருக்கிறாய் தெரியுமா உன்னுடைய அந்த கருப்பு கலர் எப்படி ஜொலிக்கிறது என்று ஆசை வார்த்தையை கூறியது காகம் வாயில் பிரெட் துண்டு இருந்ததால் எதுவும் பேசவில்லை காகம் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்ததால் நரி மீண்டும் என்ன செய்யலாம் என்று யோசித்தது நரி காகத்தை பார்த்து உன் இறகுகள் எவ்வளவு அழகாயிருக்கிறது உன்னுடைய கண்களோ திராட்சையைப் போல் இருக்கிறது உன்னுடைய அழகு எவ்வளவு கூர்மையாக இருக்கிறது என்று கூறியது உன்னுடைய குரலும் உன்னை போலவே அழகாயிருக்கும் நிச்சயமாக நீ தான் பறவைகளின் ராணி உன்னுடைய குரலை கேட்க எனக்கு ஆர்வமாக இருக்கிறது ஒரு பாட்டு ஒன்றை பாடுகிறாயா என்று நரி கேட்டது இந்த பாராட்டுக்கள் அனைத்தும் காகத்தை மகிழ்ச்சி காகம் இதற்கு முன்பு இது போன்ற புகழ்ச்சியை கேட்டதில்லை மேலும் காகம் எண்ணியது நம்முடைய குரல் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று தனக்கு தானே நினைத்து கொண்டது பாடுவதற்கு வாயை திறந்த காகம் கா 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 கத்துனுச்சு உடனே வாயில் இருந்த பிர துண்டு கீழே விழுந்துருச்சு அதை நிறைய எடுத்து சாப்பிட்டு எவ்வளவு அருமையான பிரெட்டு துண்டு என்று கூறிவிட்டு காகத்தை பார்த்து சிரித்தவாறே நடந்து சென்றது இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா குழந்தைகளா புகழ்ச்சியை நம்பவே கூடாது நம்மளை யார் பார்த்து புகழ்ந்து பேசினாலும் அதை நீங்க நம்பிடாதீங்க ஹசிப்பும் ஹாத்திஃபும் நண்பர்கள் ஒரு விடுமுறையில் அவர்கள் இயற்கையின் அழகை ரசித்துக் கொண்டு ஒரு காட்டுக்குள் நடந்து சென்றனர் திடீரென்று கரடி ஒன்று வருவதை அவர்கள் பார்த்தார்கள் அந்த கரடியை பார்த்து இருவரும் பயந்து போனார்கள் மரம் ஏறுவதெல்லாம் தெரியும் ஹசிப் ஒரு மரத்தின் மீது ஓடி வேகமாக ஏறினார் அவன் ஹாத்திஃபை நினைக்கவில்லை ஹாத்திஃப்க்கு எப்படி மரம் ஏறுவது என்று தெரியாது ஹாத்திஃப் ஒரு நொடி யோசித்தான் விலங்குகள் இறந்த உடல்களை சாப்பிடாது என்று கேள்விப்பட்டுள்ளான் உடனே ஹாத்திப் என்ன செய்தான் தரையில் படுத்து இறந்தவனை போல் நடித்தான் அருகில் வந்த கரடி அவனை மூக்கும் பிடித்து அவன் விட்டதாக நினைத்தது எனவே அதன் வழியில் சென்றது ஹஸிப் ஹாத்திப்பிடம் கேட்டான் கரடி உன் காடுகளில் என்ன கிட்டக்கு சிக்கது என்று அதற்கு ஹாத்திப் பதிலளித்தான் கரடி என்னை உங்களை போன்ற நண்பர்களிடம் இருந்து விலை சொன்னது என்று தன் சென்றான் நம்ம நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் சிறந்த நண்பன் அவனிடமே வந்து ஊர்ல ஒரு ஊரில் ஒரு குள்ள நிறைய இருந்துச்சா அது ஒரு அடர்ந்த பகுதியில் இருக்கிற ஒரு குகையில வாழ்ந்துட்டு வந்துச்சு ஒரு நாள் காட்டுல இருக்கிற தன்னோட சகோதரனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சு உடனே புறப்பட்ட காலை உணவு கூட சாப்பிடாம கிளம்புச்சு அந்த பகுதியில் தனியா நடந்து போன அந்த குள்ளநரிக்கு திடீர்னு பசி எடுத்துச்சு அடடா அவசரத்துல காளை உணவு சாப்பிடாம கிளம்பிட்டோமேன்னு தனக்குள்ள பேசிக்கிட்ட அந்த குள்ளநரி அக்கம் பக்கத்துல ஏதாவது உணவு கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டே நடந்துச்சு அது காட்டு பகுதிங்கறனால எவ்வளவு தேடியும் அந்த நரிக்கு உணவு கிடைக்கல அந்த சோகத்திலேயே நடந்து வந்த அந்த நரி ஒரு இடத்துல திராட்சை செடி இருக்கிறத பார்த்துச்சு அந்த திராட்சை செடியில் எதாவது திராட்சை பழம் இருக்கான்னு தேடிச்சு அந்த திராட்சை செடி மேல உயரத்துல ஒரு கொத்து இருந்துச்சு அடடா நல்லா பழுத்து இருக்கிற திராட்சை கொத்து ரொம்ப உயரத்துல இருக்கேன்னு யோசிச்ச அந்த நரி அந்த திராட்சை பழ கொத்தை பிடுங்கி சாப்பிட முயற்சி செஞ்சுச்சு அந்த நரி குதிச்சு குதிச்சு அந்த திராட்சையை பிடுங்க பார்த்துச்சு எவ்வளவு முயற்சி செஞ்சும் அந்த பழங்களை பிடுங்கவே முடியல அடடா இந்த இனிப்பான திராட்சை நமக்கு கிடைக்காதோன்னு கவலைப்பட்ட நரி ஓடி வந்து குதிச்சு மேலும் முயற்சி செஞ்சுச்சு அப்படியும் அதை பிடுங்கவே முடியாமல் போகவே சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு தனக்குள்ள சமாதானம் அடைஞ்ச அந்த நரி தன்னோட தோல்வியை மறைச்சி மனசை தேத்திக்கிட்டே நடந்து போச்சு குழந்தைகளா தனக்கு ஒரு பொருள் கிடைக்கலன்னதும் அது புளிக்குன்னு நினச்ச அந்த நரி மாதிரி மனசை மாற்றிக்காமல் மேலும் மேலும் முயற்சி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்

சிங்கம் தொந்தரவு படுத்தப்பட்டதும் தூக்கத்தில் இருந்து கொண்டது சிங்கம் அந்த சுந்தரியை கோபமாக பிடித்து நசுக்கி சாகடிக்க முயற்சித்தது அப்போது சுந்தரி தன்னை விடுவிக்கும்படி வேண்டிக் கொண்டது அதற்கு தேவையான போது தான் உதவ முடியும் என்று உறுதியளித்தது சிங்கம் சிரித்துக் கொண்டே அதை விடுவித்தது ஒரு நாள் அந்த சிங்கம் வேடன் ஒருவன் விரிந்த வலையில் மாட்டிக்கொண்டது

ஒரு அழகான காட்டில் விலங்குகளும் பறவைகளும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள் அதே காட்டில் ஒரு குதிரை பூனை முயல் பறவை இவை நான்கும் நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர் அந்த நான்கு நண்பர்களும் அருகில் உள்ள நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் குடித்தும் புல்களை மேய்ந்தும் தங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் கோடை காலம் ஆரம்பமானது வேலின் தாக்கத்தால் அனைத்து நீர்நிலைகளிலும் தண்ணீர் வற்றி காணப்பட்டது இதனால் அனைத்து மிருகங்களும் மிகவும் சிரமப்பட்டன பல விலங்குகள் தண்ணீரின்றி இறந்தும் போயின அந்த சமயத்தில் நான்கு நண்பர்களில் ஒருவரான குருவி தன் நண்பர்களிடம் ஒரு யோசனை கூறியது நண்பர்களே இனிமேல் நாம் இந்த காட்டில் வாழ முடியாது நாம் வேறு காட்டிற்கு தான் செல்ல வேண்டும் நான் பறந்து சென்று எங்கு தண்ணீர் இருக்கிறது என்று கண்டுபிடித்து வருகிறேன் நாம் அனைவரும் அங்கு சென்று வாழலாம் என்று கூறி அந்த குருவி புறப்பட்டு சென்றது வெகு தூரம் பறந்து சென்ற குருவி கடைசியாக ஒரு நீரிடத்தை கண்டுபிடித்தது அந்த இடத்திற்கு தன் நண்பர்களை அழைத்து செல்ல திரும்பவும் வந்தது சிறிது தொலைவில் ஒரு குளம் ஒன்று இருக்கிறது அதற்கு அருகாமையில் நாம் வசிப்பதற்கு ஏற்ற இடமும் இருக்கிறது நாம் அங்கு சென்று வசிக்கலாம் என்று கூறி நண்பர்களை அழைத்து சென்றது அந்த பறவை இடத்தில் நான்கு நண்பர்களும் சந்தோஷமாக தன் வாழ்நாட்களை கழித்தார்கள் அது ஒரு கோடை காலம் ஒரு ஓநாய்க்கு மிகவும் தாகமாக இருந்தது அது ஒரு ஆற்றுக்கு தண்ணீர் குடிக்க சென்றது அந்த ஆற்றின் கீழ் பகுதியில் ஒரு ஆட்டுக்குட்டி நீர் அருந்து கொண்டிருந்ததை பார்த்தது அந்த ஆட்டுக்குட்டியின் மாமிசத்தை உணவாக்கி கொள்ள வேண்டும் என்று நினைத்தது அந்த ஓநாய் அந்த ஓனாய்க்கு ஆட்டுக்குட்டியிடம் சண்டையிட ஒரு காரணம் கிடைத்துவிட்டது ஓநாய் நீ என்னுடைய குடிநீரை அசுத்தமாக்கிவிட்டாய் என்றது ஆட்டுக்குட்டியிடம் ஐயா

ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு விவசாயியும் அவரது மனைவியும் வாழ்ந்து வந்தனர் அவர்களுக்கு திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தைகளே கிடையாது இதை நினைத்து அவர்கள் இருவரும் கவலைப்பட்டனர் ஒரு நாள் அவரது மனைவி அந்த விவசாயியிடம் நமக்கு குழந்தைகளே இல்லை பக்கத்தில் வீட்டில் இருக்கும் அனைவரும் என்னை பார்த்து சிரிக்கின்றனர் என்று கூறி கவலைப்பட்டாள் அதற்கு அந்த விவசாயி அவள் மனைவியிடம் கூறினால் கவலைப்படாதே கண்டிப்பாக கடவுள் நமக்கு நல்ல வழியை காட்டுவார் எனக்கு நேரமாகிவிட்டது நான் காட்டிற்கு சென்று ஏதாவது பழங்கள் காய்கறிகள் கிடைக்கின்றதா என்று பார்த்து வருகிறேன் என் வீட்டினுள் சென்று கதவை அடைத்துக்கொள் என்று கூறிவிட்டு சென்றார் காட்டினுள் சென்று வெகு தூரம் நடந்து சென்றார் ஆனால் அவருக்கு எந்த ஒரு உணவும் பழங்களும் கிடைக்கவில்லை அந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் ஒரு சிறிய பெண் குழந்தை ஒன்று தனியாக அமர்ந்திருந்தது அதன் அருகினில் சென்றார் அந்த விவசாயி அந்த குழந்தையின் அருகில் சென்று அந்த குழந்தையிடம் ஏ சிறிய குழந்தையே ஏன் இந்த காட்டில் நீ தனியாக அமர்ந்திருக்கிறாய் இது ஆபத்துகள் நிறைந்த காடு இங்கு தனியாக அமர்ந்திருக்கக்கூடாது நீ உன் வீட்டிற்கு சென்று விடு என்று அந்த விவசாயி அந்த பெண் குழந்தையிடம் கூறினார் அதற்கு அந்த பெண் கூறினார் நான் என் தந்தை என் தாய் மூவரும் எங்கள் மாமா வீட்டிற்கு இந்த காட்டின் வழியாக சென்று கொண்டிருந்தோம் அப்பொழுது இந்த காட்டின் வழியாக வந்த சிங்கம் ஒன்று என் அம்மாவையும் அப்பாவையும் சாப்பிட்டு விட்டது எனக்கு எங்கு செல்வதென்று தெரியவில்லை அதனால்தான் இந்த காட்டில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று கூறினார் இதை கேட்ட விவசாயி நீ என்னுடன் என் வீட்டிற்கு வருகிறாயா என்று அந்த சிறிய பெண் குழந்தையிடம் கேட்டார் நான் வருகிறேன் என்று கூறி அந்த சிறிய பெண்ணும் அந்த விவசாயியுடன் செல்ல ஆரம்பித்தார் இருவரும் காட்டிலிருந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர் இருவரும் காட்டை கடந்து வீட்டிற்கு சென்றனர் இருவரையும் கண்ட அவரது மனைவி இந்த சிறிய பெண் குழந்தை யார் என்று தன் கணவனிடம் கேட்டார் அதற்கு அவரது கணவர் காட்டில் நடந்த அனைத்தையும் தன் மனைவியிடம் அந்த விவசாயி கூறினார் நீ குழந்தை இல்லை என்று கவலைப்பட்டதற்கு கடவுள் நமக்காக கொடுத்த இக்குழந்தையை நீ நம் குழந்தை போல் நல்லபடியாக வளர்க்க வேண்டும் என்று விவசாயி தன் மனைவியிடம் கூறினார் இனி நமக்கு குழந்தை இல்லை என கவலைப்பட வேண்டாம் என்று தன் மனைவியிடம் விவசாயி கூறினார் இப்பெண்ணை நம் பிள்ளை போல் பத்திரமாக வளர்ப்பேன் என்று விவசாயியின் மனைவி சொன்னாள் அந்த குழந்தை வந்த நேரம் அந்த விவசாயி பெரிய பணக்காரனாக ஆகிவிட்டார் அந்த விவசாயி சொன்னார் இது குழந்தை அல்ல இது ஒரு தேவதை என்று அந்த விவசாயி மனைவி மற்றும் குழந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா குழந்தைகளாக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க